பாப்பரசர் பிரான்சிஸ் இயற்கை எய்தினார். சாமர சம்பத் தசாநாயக்கவின் விளக்கமறியல் காலம் நீடிப்பு. பிள்ளையானுக்காக நாமல் கவலையடையும் காரணம் காலப்போக்கில் வெளிவரும், எச்சரித்த அமைச்சர் நலிந்த. வீதி விபத்தில் பலியான இளம் தம்பதி, 1.5 வயது சிறுவனுக்கு நேர்ந்துள்ள பரிதாபம். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் பாப்பரசர் பிரான்சிஸ் இயற்கை எய்தினார். சுவாச தொற்று காரணமாக அண்மை காலமாக வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பாப்பரசர் இன்று இயற்கை எய்தியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவின் விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அடுத்த மாதம் 5ஆம் தேதி வரை சாமர சம்பத் தசநாயக்கவை விளக்கமறியலில் வைக்குமாறு பதுளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் தசாநாயக்க முன்னிலையான போது அவர் 3 குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டார். ஊவா மாகாண முதலமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் கீழ் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க கடந்த மார்ச் மாதம் 27ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். அவற்றில் முதல் 2 வழக்குகளுக்கு பிணை வழங்கப்பட்ட போதிலும் மற்றொரு வழக்குக்காக அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்தபோது அரசு வங்கியொன்றிலிருந்து நிதி கோரிய நிலையில் அதனை வழங்குவதற்கு வங்கி முகாமையாளர் மறுத்ததால் மாகாண சபை குறித்த வங்கியில் நடாத்தி சென்ற அனைத்து நிலையான வங்கி கணக்குகளையும் நீக்கிக் கொண்டதன் மூலம் அரசாங்கத்துக்கு 23 மில்லியன் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டுகள் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ராயாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கவலை அடைவதற்கு காரணம் உள்ளதாகவும் அதனை எதிர்காலத்தில் அனைவரும் அறிந்து கொள்ள முடியும் எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் விசாரணை குழு உரிய முறையில் விசாரணைகளை நடாத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விசாரணைகளை தொடர்ந்து சட்டமா அதிபரால் நீதிமன்றில் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்படும். இதனை அடுத்து நீதிமன்றத்தின் ஊடாக சூத்திரதாரிகளுக்கு தண்டனை வழங்கப்படும். ஏப்ரல் 21 தாக்குதலுடன் தொடர்புடைய சரியான சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுவார்கள். அவ்வாறு இடம்பெறும் போது உதய கம்மன்பில, ரணில் விக்ரமசிங்க, நாமல் ராஜபக்ச மற்றும் சரத் வீரசேகர போன்றோர் பதற்றமடைவது தொடர்பில் எமக்கு எந்தவித ஆச்சரியமும் இல்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அம்பேபுஸ்ஸ திருகோணமலை வீதியில் பெலிகமுவ மகாகடை சந்திக்கு அருகில் இன்று இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்தனர். கலவெலவில் இருந்து குருநாகல் நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் நாயொன்றுடன் மோதியதில் கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்தில் பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர், அவருடன் பயணித்த பெண் மற்றும் ஒரு சிறுவன் காயமடைந்து கலவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் ஓட்டுநர் மற்றும் பெண் பயணி மேலதிக சிகிச்சைக்காக தம்புள்ளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளனர். இதன்போது 31 வயது கணவன் மற்றும் 21 வயதுடைய மனைவியுமான தெகியத்த காண்டிய பகுதியில் வசிக்கும் தம்பதியினரே உயிரிழந்தனர். இதேவேளை தம்பதியினரின் 1.5 வயது மகன் காயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் உயிரிழந்த தம்பதியினரின் சடலங்கள் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கலேவல காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளில் உள்ள சகோதரர்கள் பணம் அனுப்பவில்லை என்ற விரக்தியில் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இதன்போது சாவகச்சேரி கைதடியை சேர்ந்த 50 வயது நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த நபரின் சகோதரர்கள் 4 வெளிநாடுகளில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அவர்கள் தனக்கு பணம் அனுப்பவில்லை என்ற விரக்தியில் இருந்து குறித்த நபர் கடந்த 18ஆம் தேதி நஞ்சருந்தியுள்ளார். பின்னர் அன்றைய தினம் சாவகச்சேரி வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூட்டு பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.